வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். வேல்வி சிவன் கோவிலில் சிவராத்திரி கோலாகலம். ஊட்டி குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் மகா சிவராத்திரி விழா பக்தி பஜனை நடனத்துடன் கோலாகலம். ஊட்டி குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள வேல்வியூ சிவன் கோவிலில் மகா சிவராத்திரி விழா பக்தி பெருக்குடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசித்து சிறப்பு பிரசாதங்களை பெற்றுச் சென்றனர். மேலும் பஜனை குழுவினர் சார்பில் பக்தி பஜனைகள் பாடல்கள் பாடப்பட்டு அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு ஆனந்தமாக நடனமாடி சிவபெருமானை போற்றி மகிழ்ந்தனர். சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார பூஜைகள் மற்றும் ஆராதனை நடத்தப்பட்டு கோயில் வளாகம் முழுவதும் ஓம் நமச்சிவாய முழக்கத்தில் பக்தி சூழல் நிலவியது. இந்த பூஜைகளில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மலைக்கு அழகு மத்தியில் லிங்கம் ஆலய வ- வடிவம். சிவராத்திரி விழா ஆன்மீக எழுச்சியுடன் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் அமைந்துள்ள வேல்வி கோவிலில் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டன. ஊட்டியின் மயக்கும் மலை அழகுக்கு மத்தியில் சிவபெருமானுக்காக லிங்க வடிவில் அமைக்கப்பட்ட இந்த லிங்க கோயில் பக்தர்களை பெரிதும் ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. இங்கு சிவபெருமானின் சின்ன சின்ன லிங்கங்கள் முக்கிய சந்நிதி இருந்தா இருந்தாலும் வளாகம் முழுவதும் பசுமையும் அமைதியும் நிறைந்த சூழலில் ஏராளமான சிறிய சிறிய லி- சிவலிங்கங்கள் சூழப்பட்டிருப்பது மிக சிறந்த அம்சமாகும். மேலும் சிவபெருமானின் புதிய வாயில் காவலராகவும் வாகனமாகவும் விளங்கும் நந்தி காளையின் அழகிய சிற்பமும் இந்த கோவில் பக்தர்களை ஈர்க்கும் வகையில் சிறப்பாக அமைந்துள்ளது. மகா சிவராத்திரி திருநாளை முன்னிட்டு இந்த லிங்க கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள், அலங்கார ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் நடத்தப்பட்டன. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டு அருள் பெற்றனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. வேல்வியூ சிவன் கோவிலில் ஊட்டி வேல்வி லிங்க கோயிலும் மகா சிவராத்திரி திருநாளில் பக்தி, பஜனை, பூஜை, அன்னதானம் என ஆன்மீக எழுச்சியுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு பக்தர்களின் மனங்களில் இறை நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தும் விழாவாக இது அமைந்திருந்தது.
அம்மா, வாங்க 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 அம்மா, அப்படியே சீக்கிரம் வாங்கம்மா.
சீக்கிரம் சீக்கிரம்.
அம்மா, அப்படியே கொஞ்சம் சீக்கிரம் ஸ்பீடு வாங்கம்மா.
அப்படியே சீக்கிரம் வந்து வந்துட்டே இரு, வந்துட்டே இரு.
உள்ள போகவே முடியாது. நான் இந்த சாமி நல்லா எடுத்துருக்கேன். இது இப்போ புதுசாக சிவலிங்கம் கட்டியிருக்காங்க தானே? பழசாவே உள்ள போகவே முடியாது. நான் இந்த சாமி நல்லா எடுத்துருக்கேன். இது இப்போ புதுசாக சிவலிங்கம் கட்டியிருக்காங்க தானே? பழசாவே.
வாழுகின்ற ஜோதி மலையே. வாழுகின்ற ஜோதி மலையே.